இன்று அக்டோபர் 14ஆம் தேதி தங்கல்ல மெதமுலன வீட்டுக்கு மஹிந்த ராஜபக்சவை தரிசிக்க வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் இன்று முதல் மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரிகளால் விதிக்கப்பட்டிருப்பதாக அறிய கிடைக்கிறது. போட்டோ எடுக்கக்கூடாது, சாப்பாடு கொடுக்க கூடாது என்று நீள்கிறது கூடாதுகளினுடைய பட்டியல். ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை கடந்து வரிசையில் நின்று பார்வையிடலாம். மஹிந்த ராஜபக்சவினுடைய நிலைமை இப்படி இருக்க, கதிர்காமம் மாணிக்க கங்கை அருகே அமைந்திருந்த வீடு அரசுக்கு செல்கிறது. ஜி ராஜபக்ச என்ற பெயரில் தண்ணீர் கட்டணம், மின்சார கட்டணம் எல்லாம் வந்து கொண்டிருந்த இந்த மர்ம வீட்டை யாருமே உரிமை கோரவில்லை. இன்னொரு ஆச்சரியம் பாருங்கள், ஜி ராஜபக்ச யார் என்று கண்டறிவது என்பது எத்தனை பெரிய கஷ்டமான விஷயம். ஜி என்று தொடங்கும் ஒரு பெயர் யாருடையதாக இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். இதுவரை முறையாய் உரிமை கோரப்படாத வீடு நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு இன்று முதல் கையளிக்கப்படுகிறது. இப்படி ராஜபக்சக்களுக்கு பெரும் ஊழிக்கால நெருக்கடி ஆரம்பமாகி இருக்கக்கூடிய நிலையில் அவர்களால் பாலூட்டி சீராட்டி வளர்க்கப்பட்ட சர்வதேச சதி சம்பந்தமாய் மெதமுலனவில் PhD வாங்கிய விமல் வீரவன்சவுக்கும் கெட்ட காலம் ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது. உன் வாயில்லாவிட்டால் நாய் கொண்டு போய்விடும் என்று வாயாலேயே அனைத்தையும் சாதிப்பவர்களை பார்த்து சிலர் பகடியாய் சொல்வார்கள். குசேலன் படத்தில் சலூன் நடத்தும் வடிவேலுவை பார்த்து நீ வாயாலேயே வளர்ந்தவன் என்பார் பசுபதி. இதே மாதிரிதான் விமல் வீரவன்சவும் அவருக்கு வாய்தான் மூலதனம். வீரவன்சவுக்கு இத்தனை நாட்களாய் பிழைப்பு நடத்த செம்மையாய் ஒத்துழைத்த அவரது முள்ளு இல்லாத நாக்கு இப்போது எமனாகி கொண்டிருக்கிறது அவருக்கு. இம்முறை வீரவன்சவினுடைய கரிநாக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக புனைக்கதை சொல்ல போக வீரவன்சவினுடைய வாழ்க்கையில் முன்னெப்போதும் நடக்காத சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இம்முறை யாரோ Buwakdandawa Sana எனப்படக்கூடிய உள்ளூர் ரவுடி என்பவரையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையும் இணைத்து வீரவன்ச ஒரு கற்பனை கதை எழுதியிருந்தார். அது விபரீதமாகிவிட்டது. யார் இந்த Buwakdandawa Sana என்று பார்ப்பதற்கு முதல் சின்ன பிளாஷ்பேக் ஒன்றுக்கு போய் வருவோம். கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி மொத்தம் 705 கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் சீனி மோதிரம் மற்றும் கினிகல் பொக்குன இடங்களில் சூட்சமமான முறையில் லாரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போது கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் மொத்த பெறுமதி மட்டும் அண்ணளவாக 1000 கோடி ரூபாய்கள். அதாவது ஒரு பாராளுமன்ற தேர்தலை நடத்த அரசுக்கு செலவாகக்கூடிய பணம் அது. எல்லாமாக 3 லாரிகள் சம்பந்தப்பட்ட விவகாரம் இது. 2 லாரிகள் சீனி மோதரவில் உள்ள ஒரு வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டன. மற்றொரு லாரி அந்த வீட்டிலிருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் கினிகால் பொக்குன என்ற இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றில் உள்ளே உயிர்கொல்லி போதைப் பொருட்களுக்கு மேலதிகமாக பேரழிவு ஆயுதங்களும் இருந்தன.
உச்சபட்ச அதிர்ச்சியாக சீனிமோதர வீட்டில் 3 பேர் பியரும் ஐஸும் கலந்த பானத்தை குடித்து இறந்து கிடந்தார்கள். இது பற்றிய விவரங்களை நாம் உங்களுடன் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறோம். இந்த பேரழிவுகளின் விசாரணைகள் வேகம் எடுத்தன. இத்தனை கிலோ போதைப் பொருளை அனுப்பி சாதனை படைத்தவர் வெளிநாடொன்றில் வசித்து வரும் உனாகுருவே சாந்த எனப்படும் பிரபல பாதாளதாதா என்று நிரூபணமானது. இந்த போதைப் பொருள் விநியோகத்துடன் தொடர்புடைய சிலர் கைதானார்கள். சீனிமோதர வீட்டின் உரிமையாளர் பூமி தெலா உள்ளூர் ரவுடியான Buwakdandawa Sana என்பவரினுடைய வீட்டுக்கு அடைக்கலம் தேடி ஓடினார். சிஐடி கோழி அமுக்குவது போல இவர்களை அமுக்கியது. Buwakdandawa Sana கைதானதும் தான் விமல் வீரவன்ச ஓலம் எடுத்துக்கொண்டு ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்தினார். Buwakdandawa Sana ஒரு JVP உறுப்பினர் என்றும் அவர் நீண்ட காலமாய் JVPக்கு நிதியுதவி செய்பவர் என்றும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கடந்த உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சாரத்துக்கு தங்கல்லைக்கு வந்தபோது Buwakdandawa சனாவின் வீட்டில் சாப்பிட்டு மகிழ்ந்ததாகவும் வீரவன்ச அடித்துவிட அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகி அழுது கொண்டிருந்த நாமல் ராஜபக்சவினுடைய அடிபொடிகளுக்கு உற்சாக பானம் குடித்த மாதிரி ஆனது. அரச ஆதரவுடன் தான் போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்படுவதாக பாரதூரமான குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்த வீரவன்ச Buwakdandawa Sana கைதானதும் தான் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் இடம் மாற்றப்பட்டதாகவும் அளந்து விட்டார். வீரவன்ச சொன்னால் சும்மாவா? வீரவன்ச ஒரு காலத்தில் JVPயில் முன்பந்தியில் உட்கார்ந்திருந்தவர் என்று சில ஊடகவியலாளர்களும் ஊர் கிணற்றடியில் அரட்டை அடிக்கும் கோஷ்டி போல பேசத் தொடங்கினார்கள். வீரவன்ச தங்கல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார். மாவீரன் நெப்போலியன் போல ஊடகவியலாளர் சந்திப்பில் கெத்தாயிருந்த வீரவன்ச ஒரு சட்டத்தரணியின் பின்னால் பம்மிக் கொண்டு வந்து வாக்குமூலம் கொடுத்து விட்டு போனார். ஆனால் போலீஸ் திணைக்களம் சுதந்திரத்துக்கு பின்னரான 77 வருட சரித்திரத்தில் செய்யாத ஒன்றை செய்தது. வீரவன்ச கொடுத்த வாக்குமூலத்தை அப்படியே ஊடகங்களிடம் பகிர்ந்தது. பார்ப்பதற்கு நகைச்சுவை காவியம் போல இருந்தது வீரவன்சவினுடைய வாக்குமூலம். தான் எந்த இடத்திலும் Anura Kumara Dissanayake Buwakdandawa Sana என்பவரின் வீட்டில் சாப்பிட்டதாக சொல்லவில்லை என்றும் அனுர ஹோட்டலிலேயே அன்று சாப்பிட்டதாகவும் பல்டி அடித்திருந்தார். மேலும் பிடிபடும் போதைப் பொருட்களினுடைய அளவுகளை பார்க்கும்போது அரசு போதைப் பொருட்களை இறக்குமதி செய்துவிட்டு பிடித்து விளையாடுவது போல தனக்கு தோன்றியதாகவும் Buwakdandawa Sana என்பவர் யார் என்றே தெரியாது என்றும் தன் வாழ்க்கையில் அப்படி ஒரு ஆசாமியை கண்டதே இல்லை என்றும் அழுது வடித்திருந்தார். இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் தலைவர் சுஜித் வெதமுல்லவுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அவர் மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியும் இன்று சிறையில் இருப்பவருமான நெவில் வன்னியாரச்சியின் உறவினர் என்றும், அதுபோல 50,000 கிலோ ஐஸ் போதைப் பொருள் வழக்கோடு சம்பந்தப்பட்ட சம்பத் மனம்பேரியை அவர் விசாரிப்பது தர்மம் அல்ல என்றும் சலசலப்புகள் எழுந்தன. இதனாலோ என்னவோ Sujith Wedamulla அக்டோபர் 1ஆம் தேதி இடம் மாற்றம் செய்யப்பட்டார். ஆனால் Buwakdandawa Sana கைது செய்யப்பட்டது அக்டோபர் 2ஆம் தேதி. ஆகவே Buwakdandawa சனாவை கைது செய்ததால் தான் Sujith Wedamulla இடமாற்றம் செய்யப்பட்டார் என்ற வீரவன்சவின் மற்றொரு பொய்யும் அதல பாதாளத்தில் போய் விழுந்தது. இவ்வளவுதான் வீரவன்ச, இவ்வளவுதான் வீரவன்சவின் கொல்லைப்புற வீரம் என்று நான்காய் எட்டாய் மடித்து பொட்டலம் கட்டியது போல இருந்தது போலீஸ் அறிக்கை. அதன் கடைசியில் வீரவன்சவின் அவதூறுகளுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று இருந்ததுதான் இங்கே ஹைலைட்டான விஷயம். இதை பார்த்ததும் உடனே தடுமாறி எழுந்த வீரவன்ச, இதென்ன கொடுமை, இப்படி இதற்கு முன் எப்போதாவது நடந்திருக்கிறதா? போலீசார் தமக்கு தேவையான துண்டை மட்டும் போட்டு என் அறிக்கையை விகாரமாக்கி இருக்கிறார்கள் என்று புலம்ப தொடங்கினார். சரி, அப்படியா, அன்று பிரிந்தோம் மீண்டும் சந்திப்போம் என்று தங்கல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களம் வீரவன்சவுக்கு மீண்டும் அழைப்பு விடுத்திருக்கிறது. வீரவன்சவுக்கு இனிமேல் தங்கல்லையில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுப்பதுதான் அலைச்சலை தவிர்த்துக் கொள்வதற்கு ஒரே வழியாக இருக்க முடியும். கொழும்பிலிருந்து போவதும் வருவதும் லேசான காரியம் அல்ல. வீடு கிடைக்காவிட்டால் மஹிந்த ராஜபக்சவினுடைய வீட்டில் சமையல் அறைக்கு பக்கத்தில் ஒரு அறையை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். ராஜபக்சர்களுக்கு இவ்வளவோ செய்த வீரவன்சவுக்கு ஒரு அறை கொடுக்க மாட்டாரா என்ன ராஜபக்ச? உண்மையில் வீரவன்ச கோயபல்ஸ் போன்ற ஒருவர். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாகும் என்று ஹிட்லரின் வழக்கரமாக இருந்த கோயபல்ஸ் ஒரு முறை சொல்லியிருந்தார். அதை இந்த நூற்றாண்டில் இலங்கையில் பரீட்சித்து பார்த்த பெருமை வீரவன்சவையே சேரும். வீரவன்சவினுடைய வசீகரமான பொய்களில் இலங்கையின் பெரும்பான்மை சமூகத்தில் ஒரு பகுதி கட்டுண்டு போயிருந்த ஒரு காலமும் இருந்தது. JVPயில் இருந்தபோது நட்சத்திர பேச்சாளராயிருந்த வீரவன்ச 2008ஆம் ஆண்டு JVPயிலிருந்து பிரிந்த பிறகு படு மூர்க்கமாய் இனவாதத்தை கையில் எடுத்தார். தேசிய சுதந்திர முன்னணி என்ற பெயரில் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் ராஜபக்சேக்களினுடைய போலி அமெரிக்க எதிர்ப்புக்கு, போலி ஐநா சபை எதிர்ப்புக்கு, போலி மேற்குலக எதிர்ப்புக்கு முதலில் முன்னின்ற ஒருவர் அவர். யுத்த குற்ற விசாரணை சம்பந்தமாய் நியமித்த குழுவை கலைக்காவிட்டால் இலங்கையில் இருக்கக்கூடிய ஐநா சபை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதில் இருக்கக்கூடிய ஊழியர்களை பணைய கைதிகளாக பிடித்து வைக்குமாறு வீரவன்ச 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நாட்டு மக்களுக்கு கட்டளையிட்டார். வீரவன்சவினுடைய அடி முட்டாள்தனமான இந்த அறிவிப்பால் ஐநா சபை அதிகாரிகள் திகைத்து போனார்கள். கொடுத்த காசுக்கு மேலால் கூவிவிட்டானே பாவி என்று அரசும் ஒரு கட்டத்தில் தடுமாறி போயிருக்க வேண்டும். அது நம் அரசு அறிவிப்பல்ல, வீரவன்ச என்ற நபரின் சொந்த கருத்து என்று அலறியது மஹிந்த ராஜபக்சவினுடைய தகவல் தொலைத்தொடர்பு அமைச்சு. ஆனால் வீரவன்சவோ விடவில்லை. நான் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் என்ற ரீதியில் பேசுகிறேன், நான் சொல்கிறபடி செய்யுங்கள் மக்களே என்றார். 2010ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 6ஆம் தேதி கடைசியில் வீரவன்சவும் அவரது வானர படையும் ஐநா சபை அலுவலகத்தை முற்றுகையிட்டது.
வீரவன்சவுக்கு தம் கருத்துக்களை வெளிப்படுத்த ஜனநாயக சுதந்திரம் இருப்பதாக ஆரம்பத்தில் பட்டர் பூசிய அரசு ஒரு கட்டத்தில் பதட்டமடைந்தது. வீரவன்ச சாகும் வரை உண்ணாவிரதத்தை ஐநா சபை வளாகத்தில் அறிவித்தார். உண்மையில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்த எந்த அரசியல்வாதியும் இதுவரை செத்ததில்லை தெரியுமா? அதுதான் வரலாறு. போலீஸ் மா அதிபரும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரும் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து வீரவன்சவையும் அவரது எடுபிடிகளையும் கலைத்து வீட்டுக்கு அனுப்ப எடுத்த முயற்சி தோல்வி கண்டது. அப்போது பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு அழைப்பெடுத்த வீரவன்ச யாரு இங்கே சீனியர் டிஐஜி என்று கேட்டவாறு தொலைபேசியை வழங்க அந்நாளைய மாவீரர் கோட்டாபய சீனியர் டிஐஜியிடம் உமக்கெல்லாம் யார் அங்கே போகச் சொன்னது, அங்கிருந்து போ என்று எரிந்து விழுந்தார். வேலை போய்விடும் என்று மிரட்டினார். இந்த வீடியோ எல்லாம் இன்னமும் சமூக ஊடகங்களில் சஞ்சரித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. வீரவன்சவினுடைய உண்ணாவிரதம் கூட மற்றொரு மெகா நாடகம். சிறுவர்கள் கள்ள நோன்பு பிடிப்பது போல வீரவன்ச லெமன் பஃப் பிஸ்கட் சாப்பிட்டதாக பிரசித்தி பெற்ற ஒரு கதை அப்போது உலவியது. இப்படியெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம் செய்த வீரவன்சவுக்கு எதிராக இன்று சரிக்கு சமனாக போலீஸ் திணைக்களம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதிகாரத்தில் இருந்தபோது மமதையில் ஆடிய வீரவன்சவுக்கு நல்லாட்சி கோலத்திலும் சகல சம்பத்துகளும் குறைவில்லாமல் கிடைத்தன. கள்ள பாஸ்போர்ட் வைத்திருந்த வீரவன்சவை காப்பாற்றியது ஜனநாயக செம்மல் ரணில்தான் என்பது சமூக ஊடகங்களில் பிரசித்தி பெற்ற ஒரு கதை. இல்லாவிட்டால் அன்று வீரவன்ச சிறையில் இருந்திருப்பார். கையில் ஐபேடை வைத்துக் கொண்டு கூகுள் ஜிமெயில் பயன்படுத்த வேண்டாம் என்று அமெரிக்க எதிர்ப்பு காட்டிய கோமாளி வீரவன்ச டாக்டர் ஷாபி போன்றவர்களை சிங்கள சமூகத்தில் பயங்கரவாதியாக காட்ட இந்த அளவுக்கு கீழ்த்தரமாய் இறங்கி போனார் என்று நமக்கு தெரியும். சிங்கள தேசியவாதம் என்ற பெயரில் சிறுபான்மை சமூகங்களை எப்போதும் தன் கொடு நாவால் வம்பிழுப்பதையும் தொழிலாக செய்த வீரவன்ச இந்த நாட்டில் அப்பாவி பெரும்பான்மையின மக்களின் உள்ளங்களில் கொட்டிய விஷத்தை எந்த டெட்டோல் ஊற்றினாலும் கழுவ முடியாது. ராஜபக்சேக்களும் வீரவன்சக்களும் எந்த பொய்யை சந்தைப்படுத்தி மக்களை பிரித்தாண்டார்களோ இன்று அந்த பொய்கள் செத்தொழிந்து போய்விட்டன. எல்லா பாதைகளும் ரோமுக்கே என்கிற மாதிரி எந்த ஒரு முக்கியமான விசாரணையை தொட்டாலும் அது வீரவன்சவின் எஜமானர்களிடமே போய் முட்டிக்கொள்கிறது. வீரவன்சவுக்கும் அவரது எஜமானர்களுக்கும் என்ன நடக்கும்? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.